கர்த்தர் நல்லவர். நாம் ஆதியாகமம் 44இல் சில காரியங்களை நாம் படிக்கிறோம். நீங்கள் வீட்டில் போயும் திரும்ப இதை ஒரு முறை வாசிங்க. வாசிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய வெளிப்பாடுகளை கர்த்தர் தருவார். இப்போ கடைசியாக இதில் முடிச்சோன்னா, யோசேப்போடு உட்கார்ந்து யோசேப்பின் சகோதரர்கள் சாப்பிடுகிறார்கள். எல்லாருக்கும் கொடுத்ததை பார்க்கிலும் பென்யமீனுக்கு 5 மடங்கு ஆசீர்வாதங்களை யோசேப்பு கொடுக்கிறார். இப்போ பொழுது விடுகிறது. உடனே யோசேப்பு தன்னுடைய வீட்டு விசாரணைக்காரனிடத்தில் சொல்லுகிறான், அவர்கள் எல்லாருடைய சாக்கையும் தானியத்தினால் நிரப்பு, அவங்க கொண்டு வந்த பணத்தையும் அந்த சாக்கிலேயே போடு, போட்டு அவங்களை அனுப்பி விடு அப்படின்றார். லேலுயா. யோசேப்பு இயேசுவுக்கு முன் அடையாளமா இருக்கிறார். இயேசுவோடு உட்கார்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை அல்லது தேவனுடைய வசனத்தை நாம் வந்து இன்னைக்கு நம்முடைய ஆத்மாவுக்கான உணவு இந்த வசனம். இதை நாம் கேட்கும் பொழுது, திரும்பி போகும் பொழுது நாம் வெறுமையாய் போவதில்லை. அவர்கள் யோசேப்போடு உட்கார்ந்தாங்க, சாப்பிட்டாங்க. பொழுது விடிவதற்கு முன்னாடியே யோசேப்பு ஒரு கட்டளை கொடுக்கிறார், அந்த சகோதரருடைய சாக்கெல்லாம் தானியத்தினால் நிரப்புங்க அப்படின்றார். அவனுக்கு எவ்வளவு தேவையோ எல்லாத்தையும் நிரப்பு. அது வசனம் சொல்லுகிறது, அவர்கள் ஏற்றி கொண்டு போகத்தக்க. அந்த வசனம் என்ன சொல்ல, ஒன்னாம் வசனம் பாருங்க, அவர்கள் ஏற்றி கொண்டு போகத்தக்க பாரமாய், எவ்வளவு முடியுமோ, அவர்களால் எவ்வளவு தூரம் சுமக்க முடியுமோ அவ்வளவு பாரமான தானியத்தை கொடுத்தார். லேலுயா. இன்னைக்கு நமக்கு என்ன தேவையோ, உங்களால் எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு உங்களுடைய சிந்தனை, அதாவது அவர்கள், அதாவது என்ன விஷயம்னா, அவங்களால எவ்வளவு தூரம் அந்த சாக்கை தூக்கி அந்த கழுதையின் மேலே ஏற்றி கொண்டுட்டு போக முடியுமோ அவ்வளவு கொடுத்து அனுப்பினாராம். அவ்வளோ என்ன செஞ்சாராம்? ஆமாம், நான் கேரளாவில் நாங்கள் கொஞ்ச நாள் இருந்தோம். எங்கள் சித்தப்பா கேரளா பகுதியில் ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க. இந்த மே மாத லீவுக்கு ஒரு மாதம் நாங்கள் போய் இருந்தேன். நான் சொல்கிறது 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற அந்த டைம். அப்போது நாங்கள் இருந்த இடத்துல இருந்து மூலமட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குது. நாங்கள் இருந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல பலாப்பழம் நிறைய விளையும். பலா மரம் கேரளாலே விளையும். ஆனால் நாங்கள் இருந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக தேயிலை காடு. தேயிலை காட்டில் மரங்களை வளர்க்க மாட்டாங்க, ஃபுல்லாக தேயிலை தான். அப்போது அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 கிலோமீட்டர் தாண்டி அந்த இடம், அந்த இடத்துல பலா மரம் நிறைய இருக்குது. அப்போ அந்த ஊரில் இருக்கிறவங்க அங்கே போய் பலாப்பழம் வெட்ட போவாங்க. அந்த காசு வாங்க மாட்டாங்க, ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மேலே ஏறி என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வெட்டி எடுத்து சுமந்துட்டு போகணும். பஸ்ஸு கிடையாது, வண்டி கிடையாது. அப்போ நான் எங்கள் சித்தப்பா கூட ஒரு 2 பேர் சேர்ந்து போகிறோம் பலாப்பழம் எடுக்குது.
பலாப்பழம் எடுக்க போனால் நம்முடைய ஆசை எப்படின்னா, நிறைய பறிக்கிறோம். நிறைய பெரிய பெரிய மரம் இருக்குது, சின்ன சின்னதாகவும் இருக்குது, நல்ல டேஸ்டாகவும் இருக்குது. போன உடனே ஒன்றை வெட்டி உட்காந்து சாப்பிட்டுட்டு அடுத்து கொண்டு வரதாக பறிக்கிறாங்க. அப்போ இந்த பெரிய ஆளுகள்லாம் என்னன்னா கரெக்டாக 2 பழம் மட்டும் வச்சு கட்டிட்டாங்க. இப்போ நம்ம புதுசு இல்லை, நம்ம ஒரு 7, 8, 9 வயசு, அந்த 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ் படிக்கிற அந்த அப்போனா வயசு என்ன இருக்கும், ஒரு 15 16 வயசு இருக்கும். நம்ம என்ன செய்யறதுன்னா 4-5 வச்சு கட்டுறது, ஒரு சாக்கில் வச்சு 4-5 கட்டுறோம். அப்போ எங்கள் சித்தப்பா சொல்கிறாரு, இவ்வளவு தூரம் உன்னையால் சுமக்க முடியாதுப்பா அப்படின்றாரு. நான் சொல்கிறேன், அதெல்லாம் நான் சுமந்துட்டு வந்துடுவேன். நமக்கு என்னன்னா அந்த பழத்தின் மேலே ஆசை. 8 கிலோமீட்டர் நடக்கணும். கெட்டி தூக்கி வச்சா கொஞ்ச தூரம் தான் வர முடியுது, அடுத்து வெயிட் ஆயிடுச்சு. வேற வழியே இல்லாம ஒரு பழத்தை எடுத்து உருட்டி விட்டோம். மலை மேல நடந்து வரோம், உருட்டி விட்டோம், அது எங்க போத போட்டுன்னு. அடுத்து 2 கிலோமீட்டர் தாழ்மா இன்னும் வெயிட்டு. எவ்வளவு தூரம் சுமக்க முடியும்? அதாவது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சுமந்தவர்கள் கரெக்ட் கடைசி வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனா வீட்டுக்கு வந்து சேர்ந்தது 2 பழம் தான் சேர்ந்துச்சு, கெட்டுனது 6 பழம். வழியில நிறுத்தி நிறுத்தி ரொம்ப வெயிட்டா இருக்கு, போட்டு போட்டு போட்டுன்னு உருட்டி விட்டு கடைசியில் வந்து சேர்ந்தது எவ்வளவுதான் சேர்ந்துச்சு? 2 தான் சேர்ந்துச்சு. எதுக்கு இதை சொல்றேன்னா, இங்க வசனம் சொல்லுகிறது, அவர்களால் எவ்வளவு சுமக்க முடியுமோ அவ்வளவு பாரமாய் அந்த சாப்பாட்டுக்கான தானியத்தை கொடுக்கிறார். இப்ப தேவனை ஆராதிக்க நம்ம வருகிறோம், வசனத்தை கேட்கிறோம், திரும்பி போகும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதை அவர் கொடுக்கிறார். அதை என்ன செய்றாரு இயேசு? இதை இன்னும் தெளிவா சொல்லுவார். இயேசு இந்த பூமிக்கு வந்த பிறகு ஜெபம் பண்ணும்போது சொல்லி கொடுப்பார், அன்றன்றைக்கு தேவையான ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தார். எங்களால் எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு சாப்பாடு எங்களுக்கு தாங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணணுமா? எப்படி ஜெபம் பண்ணணும்? அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு. எல்லாரும் அன்னன்னைக்குள்ள ஆகாரத்துக்காக ஜெபம் பண்றீங்க. யாராவது அப்படி ஜெபம் பண்றோமா நம்ம? ஏன்னா நம்ம வீட்டில் தான் ரேஷன் அரிசி தான் மூட மூடையாக கிடக்க, அதெல்லாம் கேட்க மாட்டோம். ஏன்னா அது அவர் வந்து இப்போ சாப்பாடு தரணுன்ற இடத்துல இல்லை, நம்ம நிறைய வச்சிருக்கிறோம். ஆண்டவர் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, உங்கள் ஆவிக்கு என்ன தேவையோ, உங்கள் ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அன்றன்றைக்கு தேவையானதை அவர் கொடுக்கிறார். அப்ப இயேசுவின் அந்த யோசேப்பின் சகோதரர்களுக்கு எவ்வளவு தானியம் சுமக்க முடியுமோ அவ்வளவு தானியத்தை கொடுத்துட்டு கொண்டு வந்த பணத்தையும் கொடுத்துட்டார். இதெல்லாம் யோசேப்பின் சகோதரர்களுக்கு தெரியாது, இப்படியெல்லாம் இருக்குன்னே தெரியாது. ஏத்தி காலையில எல்லாம் உங்களுக்கு சாப்பாடுலாம் எல்லாமே ரெடியா இருக்குது. ஏன்னா முன்னாடியே கொண்டு போய் பணத்தை கொடுத்துட்டாங்களா அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தானியம்லாம் ரெடியா இருக்கு, நீங்க கிளம்பலாம். உடனே அவர்கள் எப்ப கிளம்புனாங்களாம்? அதிகாலமே. 3ஆம் வசனம் சொல்லுது அதிகாலமே. ஏன்னா அது ரொம்ப தூரம் போகணும்ல. இருட்டோட எந்திரிச்சு நடந்தோம்னா ஒரு 5 மணிக்கு நடந்தோம்னா ஒரு 8 9 மணி வரைக்கும் கொஞ்சம் வேகமாக போயிடலாம். அதுக்கப்புறம் வெயில் ஏறிடுச்சுன்னா நடக்கிறது குறையும். அதிகாலமே கிளம்பி போகிறார்கள். அதுக்கு முன்னாடி அந்த யோசேப்பு சொல்லுகிறார், இளையவனுடைய சாக்குல என்னுடைய வெள்ளி பாத்திரத்தை போடு அப்படின்றார்.
நான் தண்ணி குடிக்கிற வெள்ளி டம்ளரை இளையவனுடைய சாக்கில் போட்டுரு அப்படின்ட்டு. அவன் இவர் சொன்னதை கேட்ட அந்த மனுஷன் என்ன செஞ்சிட்டான், போட்டு எல்லாம் போட்டு கெட்டி தூக்கி விட்டாச்சு. இப்போ இவர்கள் டிராவல் பண்றாங்க, போறாங்க போறாங்க. இவங்க போகும்போது என்ன பேசிட்டு போயிருப்பாங்க, பரவாயில்ல நமக்கு எல்லாத்துக்கும் நல்ல சாப்பாடு கொடுத்தார்ல அப்படின்னு இவங்க ஒருத்தர் ஒருத்தரா பேசிட்டு போறாங்க. கொஞ்ச தூரம் தான் போயிருப்பாங்க, எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம், கொஞ்ச தூரம் போயிருக்கிறாங்க. அந்த வீட்டு விசாரணைக்காரனை திரும்பவும் கூப்பிடுகிறார் யோசேப்பு, நீ இப்ப பின்னாடியே போ, என்னுடைய வெள்ளி பாத்திரம் நீங்க திருடிட்டு வந்துட்டீங்கன்னு சொல்லு. அவங்க உடனே இல்லைன்பாங்க. அப்போ அவுத்து பாரு, எவங்கிட்ட இருக்கோ அதை எடுத்துட்டு வா அப்படின்ட்டார். இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வீட்டு விசாரணைக்காரன் ஒருத்தன் இதுல வர்றான். அவனுக்கு யோசேப்பு என்ன சொல்றாரோ அதை அவன் என்ன செய்யறான், செய்யறான். அவனுக்கு நல்லா தெரியும் எந்த சாக்கில் போட்டிருக்கான்னு அவனுக்கு தான், ஏன்னா அவன் தானே போட்டிருக்கிறான், நல்லா தெரியும். பின்னாடியே விரட்டிட்டு போயிட்டான். போய் அவன் சொல்றான், நீங்க என்ன இப்படி ஒரு வேலையை பண்ணிவிட்டீங்க, உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா அந்த வீட்டில் திருடிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு. அவங்க உடனே எமோஷன் ஆகுறாங்க, நாங்கள் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, இப்படி ஆகும் அப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அதில் ஒருத்தர்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கோவப்படுறார். நீங்க யார்கிட்ட கண்டுபிடிக்கிறீங்களோ அவனை கொன்றுங்க அப்படின்றார், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு. இந்த மனுஷனுக்கு தெரியும் இவன் தானே போட்டிருக்கிறான். உடனே அவுக்குறாங்க. பைபிள் அழகா போட்டிருக்கு, எப்படி தேடி பார்த்தாங்களாம், மூத்தவன் சாக்குல இருந்து அப்படியே வரிசையா போய், ஏன்னா கடைசியில தான் பென்யமீன் வர்றான். வரிசையா ஒவ்வொரு சாக்கா தேடுறாங்க. தேடி தேடி கடைசியில பென்யமீன் சாக்கில் பார்த்தா உள்ள இருக்கு, தூக்கிட்டாங்க. தூக்கினா இப்ப எல்லாரும் பதறாங்க. ஏன்னா அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்காரு, பென்யமீன் வராம நீங்க வரக்கூடாது, பென்யமீன் அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆயிரும், அப்படி ஆச்சுன்னா நான் செத்து போயிடுவேன்னு அப்பா சொல்லியிருக்காரு. இப்ப இவங்க எல்லாரும் அப்பா கிட்ட போறதுக்கு பதிலாக திரும்பி மறுபடியும் அரண்மனைக்கே வருகிறார்கள். அங்க வந்தா பைபிள் சொல்லுகிறது, யோசேப்பு தரையிலே, யோசேப்பு அப்படியே உட்கார்ந்துருந்தாராம். போய் இப்ப யோசேப்பின் காலில் தரையில முகங்குப்புற விழுந்தாங்க. எத்தனை வசனம் வருது? 14ஆம் வசனத்தின் பின்பகுதி வாசிங்க.
அவனுக்கு முன்பாக தரையிலே விழுந்தார்கள்.
அவனுக்கு முன்பாக அப்படியே விழுந்தார்கள் தரையில போய். ஏன் இவைகள் சம்பவிக்குது? நீங்க யோசிச்சு பாருங்க. யோசேப்புக்கு தெரியும் இவங்க எல்லாம் அண்ணன் தம்பின்னு சொல்லி. அப்புறம் ஏன் யோசேப்பு இதை செய்யறார், எதுக்காக இதை செய்யறார் அப்படின்னாச்சுன்னா, இவர்களுடைய வாழ்க்கையில இன்னும் உண்மையை பேசவே மாட்டாங்க. அடுத்து பாருங்க, அடுத்தது வந்த உடனே இப்போ யோசேப்பு கேட்கிறார், எதுக்குப்பா இப்படி பண்ணீங்க? எனக்கு அதாவது இந்த மாதிரி ஞான திருஷ்டினா யார் என்ன செய்கிறார்ன்றத கண்டுபிடிக்கிறது. அவர் கேட்கிறாரு, எனக்கு ஞான திருஷ்டி உண்டுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு இவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே இப்ப பேச ஆரம்பிக்கிறார். யார் பேசுறான்னு பாத்தீங்கன்னா யூதா. யார் பேசுறாங்க? இந்த யூதா தான் யோசேப்பை விற்கிறதுக்கு ரேட் பேசினான். ஆதியாகமம் 37 எடுத்து படிச்சீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம்ல, இதுல ரேட்டு பேசி பணத்தை வாங்கின ஆள் யாரு? யூதா. எடுங்க ஆதியாகமம் 37 எடுங்க.
அதுல அவனை 20 வெள்ளிக்காசுக்கு விற்றார்கள் அப்படின்னு இருக்கும். 26.
அப்பொழுது யூதா தன் சகோதரனை நோக்கி, நாம் நம்முடைய சகோதரனை கொன்று அவன் இரத்தத்தை மறப்பதற்கு
அப்பொழுது யூதா தன் சகோதரன் நோக்கி, நம்முடைய சகோதரனை கொன்று மறைப்பதனால் லாபம் என்ன?
அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்றுப்போடுவோம் வாருங்கள்.
அவனை இந்த இஸ்மவேலருக்கு விற்று போட வாருங்கள்,
நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக.
நமது கை அவன் மேல் படாதிருப்பதாக, அவன் நம்முடைய சகோதரனும் நம்முடைய மாம்சமாய் இருக்கிறானே என்றான்.
அவன் நம்முடைய சகோதரன், நம்முடைய மாம்சமுமாய் இருக்கிறானே என்றான். அவன் சகோதரர் அவன் கொல்லும்.
இப்போ எல்லாரையும் பேசி சம்மதிக்க பண்ணுகிற வேலையை செய்யறது யார் பண்றா? யூதா. யூதா தான் பேசி விற்கிறார். யூதா தான் எல்லாரையும் சம்மதிக்க பண்ணுகிறார். இப்போ அதே யூதா இப்போ யோசேப்போடு பேச ஆரம்பிக்கிறார். யூதாக்கு தெரியாது, நம்ம முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறது யோசேப்புன்னு தெரியாது. இவர் கதை பேசுறார் பாருங்க, நீங்க பின்னாடி படிச்சீங்கன்னா தெரியும். இப்ப கூட அவர் உண்மையை பேசவே மாட்டார். ஏன் ஆண்டவர் திரும்ப திரும்ப ஒரு மனுஷனுக்கு அந்த சோதனை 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 யோசிச்சு பாருங்க. அவங்கள போற மாதிரி அனுப்புறாரு, அவன் சாக்குல பணத்தை போட்டுறாரு, திரும்ப சாக்குல டம்ளரை போடுறாங்க. எப்படி ஆகிலும் அவன் தன்னிடத்தில் வரட்டும்னு அவர் யோசிக்கிறார். அவர் அதனுடைய நோக்கம் என்னன்னா, எப்படி ஆகிலும் உண்மையை பேசட்டும்னு அவர் எதிர்பார்க்கிறார். இவங்க கடைசி வரைக்கும் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, உண்மையை பேசவே மாட்டாங்க. அப்ப கூட யூதா என்ன சொல்றாருன்னா, அதை கண்டினியூஸா படிச்சா தெரியும் ஏன் ஆண்டவர் இப்படி எழுதி வைக்கிறாருன்னா. அப்ப யூதா வந்து இப்ப ஒரு ஜெபம், இது வந்து ஜெபம், இவர் பேசுறார் என்னன்னா, நீங்க வந்து என்கிட்ட கேட்டீங்க, உங்களுக்கு அப்பாவும் தம்பி இருக்குதான்னு கேட்டீங்க, நானும் வயசான ஒரு அப்பா இருக்கிறாரு, அவருக்கு வயசான காலத்துல பிறந்த ஒரு பையன் இருக்கிறாருன்னு சொன்னேன். அப்பனா உங்க பையன் அவன் அந்த அந்த இளைய சகோதரனை கூட்டிட்டு வான்னு நீங்க சொன்னீங்க. அவனை அவங்க அப்பா வந்து விடமாட்டார், எங்க அப்பா விடமாட்டார்னு நான் சொன்னேன். இளையவன் வரலன்னா உங்களுக்கு சாப்பாடு தரமாட்டேன், தானியம் தரமாட்டேன்னு நீங்க இது எப்படி சொல்றோம், ஒன் பை ஒன்னா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது எங்க வந்து சொல்றாரு ஒரு வார்த்தை பாருங்க. அவங்க பேசுற அந்த வார்த்தையில 20ஆம் வசனம், ஆதியாகமம் 44:20.
அதற்கு அவர்கள், எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும்
எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனாரும் அவருக்கு முதிர் வயதிலே பிறந்த இளைஞனும் உண்டு என்று.
அவருக்கு முதிர் வயதிலே பிறந்த ஒரு இளைஞனும் உண்டு, இளைஞனும் உண்டு அவனுடைய தமையன் இறந்து போனான் என்றும்.
பார்த்தீங்களா? விலை பேசுனது யாரு? வித்தது யாரு? காசு வாங்கினது யாரு? அதே மனுஷன்தான். யாரை வித்தானோ அவன்கிட்ட சொல்றான், அவன் செத்து போயிட்டான், யார் செத்து போயிட்டாங்களா? யோசேப்பு செத்து போயிட்டான் அப்படின்றத சொல்றான். யோசேப்புக்கிட்டே சொல்றான், அவருக்கு இன்னொரு பையன் இருந்தான், அவன் செத்து போயிட்டான். இன்னொரு பையன் அவனுடைய இளையவன் இருக்கான், அவன் அப்பா கிட்ட இருக்கிறான். யோசேப்பு இவ்வளவு தூரம் பண்றதுக்கான காரணமே என்னன்னா, நான் என்ன செஞ்சேன்றதை இவங்க ஒத்துக்கிடுவாங்கன்னு என்ன செய்யறாரு, திரும்ப திரும்ப கேட்கிறாரு. திரும்ப திரும்ப அவங்களுக்கு தான் இந்த டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா இவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்கிடவே மாட்டான். அவன் சொல்றான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு. அந்த வசனத்தை வாசிங்க, அவன் தமையன் இறந்து போனான்.
என்றும் அவன் ஒருவன் மாத்திரமே
அப்ப யோசேப்பு செத்தா, அதாவது அவங்களுக்கு நல்லா தெரியும் யோசேப்பு சாகவில்லை என்பது என்ன செய்யும், நல்லா தெரியும். நாங்கள் அவர்களை விற்று போட்டோம் என்பது நல்லா தெரியும். அதுல என்ன அவங்களுக்கு கௌரவம் வேண்டி கிடக்குது? யோசிச்சு பாருங்க. வசனம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான்.
அவனுடைய
ஆனா இவங்க அதை சொல்லவே மாட்டாங்க கடைசி வரையும். கடைசி வரைக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அவன் செத்துட்டான், அவனுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்புமே கிடையாதுன்னு தான் இவங்க கடைசி வரைக்கும் சொல்றாங்க. அதுவும் யார்கிட்ட சொல்றாங்கன்னா யோசேப்புக்கிட்டே சொல்றாங்க. யோசேப்ப விலை பேசினது யூதா, குழியிலிருந்து தூக்கி அவன்கிட்ட கொடுத்தது யூதா, அந்த பணத்தை வாங்கி செலவு பண்றது யூதா. அதே யூதா இப்ப என்ன சொல்றாருன்னா, அவன் செத்து போயிட்டான், அவனுக்கு இளையன் ஒருத்தன் இருக்கான், அவன் அப்பாட்ட இருக்கிறான் அப்படின்னு இந்த கதையெல்லாம் சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க அப்பா சொன்னதா அந்த மேட்டரை திரும்ப கொஞ்சம் அப்படியே வேற மாதிரி கொண்டு வர்றான். கீழே படிச்சீங்கன்னா அவங்க அப்பா சொல்றாரு, 27, 28 வாசிங்க.
அதற்கு உம்முடைய அடியானாகிய என் தகப்பனார்,
அடியாராகிய, இப்ப அப்பா பேசுனதை சொல்றாங்க. எங்க அப்பா வந்து என்ன பேசுறாருன்றதை சொல்றாரு. எங்க உமது அடியாராகிய தகப்பனார், என் மனைவி எனக்கு 2 பிள்ளை பெத்தா,
என் மனைவி எனக்கு இரண்டு பிள்ளைகள், அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான்,
அவர்களில் ஒருவன் என்னிடத்திலிருந்து போய்விட்டான், அவன் பீருண்டு போயிருப்பான் என்று இருந்தேன் இதுவரைக்கும்.
அவன் பீறுண்டு போயிருப்பான் என்று அறிந்தேன். இதுவரைக்கும் அவனை காணாதிருக்கிறேன்.
அப்படின்னா என்னன்னா, அப்பாவுக்கு வந்து அவனுடைய மரணத்தின் மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஆண்டவர் அவனுக்கு தரிசனம் கொடுத்திருக்கிறார். தேவன் ஒரு சொப்பனம் கொடுத்தார்னா அதை நிறைவேற்றுவார். லேலுயா. ஏன்னா இந்த யாக்கோபு சொப்பனத்தை பார்த்து தான் நம்பினார். போகிற வழியில சொப்பனத்தை தேவன் காமிச்சார், சொப்பனத்தை கண்டு நம்பினவர். இப்ப யோசேப்புக்கு சொப்பனம் கொடுக்கப்பட்டது, அது அவங்க அப்பாவுக்கு தெரியும். அப்ப தேவன் ஒரு சொப்பனம் கொடுத்திருந்தார்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றுவார். ஆனா இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, செத்து போயிட்டான்னு சொல்லி ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து காட்டி என்னை நம்ப வைக்கிறாங்க. அதனாலதான் அவங்க அப்பா சொல்றாரு, அவனை நான் இதுவரைக்கும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா அவன் உயிரோட இருப்பான்னு இவர் என்ன செய்யறாரு, நம்புறாரு. இருக்கானா இல்லையானு இவரால் உறுதியா சொல்ல முடியல, இருக்கானா இல்லையான்னு சொல்ல முடியல, இருக்கலாம். அவருடைய இருதயம் அப்படியே குழம்புது. இப்ப அந்த அப்பாவினுடைய விஷயத்த பையன்கிட்ட சொன்ன உடனே யோசேப்பினுடைய இருதயமே மாறிடுச்சு. லேலுயா. நீங்க அடுத்த அதிகாரத்துல படிச்சா தெரியும், அதை சொன்ன உடனே மாறிடுச்சு. அப்ப இவர் வந்து இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாச்சுன்னா, எந்த யூதா வித்தானோ அதே யூதா வந்து இப்ப யாக்கோபிட்ட கெஞ்சுக்கிறான். அதுல ஒரு வார்த்தை வரும், மன்றாடுகிறேன் அப்படின்னு வரும் பாருங்க. அதுல எங்களை 33ஆம் வசனம்.
இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரனோடே கூட
இப்படி இருக்க இளையவன் தன் சகோதரனோடு கூட போக விடும்படி அப்படின்னா உங்களை கெஞ்சி கேட்குறையா, நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கும், கெஞ்சுறான், நல்லா இருப்பீங்க, அவனை போக விட்டுருங்க, நான் அதுக்கு பதிலாக நான் வந்து என்ன செய்யறேன், என்னைய ஜெயிலில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுக்கிறான்.
மன்றாடுகிறேன்.
ஏன்னா இதே மாதிரிதான் யோசேப்பு கெஞ்சினான். இதே மாதிரி தான் நம்ம இதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் படிச்சோம்ல, இளையவன் நம்மை நோக்கி கெஞ்சினான், நாம அவங்களுக்கு இரக்கம் செய்யாமல் விட்டுட்டோம். அப்போ இதுலயுமே ஒரு வார்த்தை அவன் பேசுகிறான். 16ஆம் வசனம் பாருங்க, 16ஆம் வசனம்.
அதற்கு யூதா, என் ஆண்டவனாகிய இவர்களுக்கு
அதற்கு யூதா, நாங்க என்னத்தை சொல்லுவோம் அப்படின்றான். நான் உங்ககிட்ட நான் என்ன சொல்லுவோம்,
நாங்கள் என்ன சொல்லுவோம், என்னத்தை பேசுவோம், எதினாலே எங்கள் நீதியை விளங்க
என்ன சொல்லுவோம், என்னத்தை பேசுவோம், எதனால எங்கள் நீதியை விளங்க பண்ணுவோம்.
உம்முடைய அடியாரின் அக்கிரமத்தை தேவன் விளங்க பண்ணினார்.
இப்ப அந்த வார்த்தையை வந்து மென்ஷன் பண்றார். நாங்க ஒரு தப்பு பண்ணிட்டோம் எங்க வாழ்க்கையில, அந்த தப்ப தேவன் எங்களை நினைக்க வைக்கிறாரு அப்படின்றான். அந்த தப்பை என்ன செய்யறாராம், நினைக்க வைக்கிறாரு. ஆனா நேரடியா பேச மாட்டான். நேரடியா இப்படிதான் நான் அம்மா அந்த யோசேப்பை நான் வந்து வித்துட்டேன், நான் தான் ரேட் பேசினேன், நான் தான் வித்துட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற மாதிரி கெஞ்சுகிறான். இன்னைக்கும் நாம் ஜெபத்தில் வரும் பொழுது தேவனிடத்தில் எப்படி பேசுகிறோம், எப்படி பேச வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அவருக்கு எல்லாமே தெரியும். இன்னைக்கு நான் என்ன பண்ணன்றது எனக்கு தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். ஆனா நான் அதை வந்து தேவ சமூகத்துல நான் வாயினால் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நான் இப்படிதான் ஆண்டவரே, நான் இப்படி செஞ்சேன்னு உண்மையா இருக்கணும்னு விரும்புகிறார். நிறைய நேரங்கள்ல உண்மை ஜெபத்துல உண்மை இல்லாததுனால நாம் திரும்ப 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 ஒரு காரியத்தில் மறுபடி மறுபடி மாட்டுக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவன் துன்பப்பட்டால் அவன் ஜெபம் பண்ணணுமா. துன்பப்பட்டால் என்ன செய்யணும்? துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் அப்படின்றார். அப்போ துன்பம் மனுஷனுடைய வாழ்க்கையில ஏன் வருது, இந்த சகோதரர்களுக்கு ஏன் வந்துச்சுன்னா, ஜெபத்துல அவங்க உண்மையா இருக்கணும். வந்து யோசேப்பிட்ட சொல்றதுல உண்மையை பேசணும். ஆனா அநேக நேரங்களில் நாம் உண்மையை பேசுவதில்லை. நாம நம்மளையே நீதிமானா காட்டுறதுக்கு முயற்சி பண்றோம். சில நேரங்களில் ஜெபிக்கும் போது கூட நம்ம சைடில் இருக்கிற நியாயத்தை தான் பேசுவோமே தவிர நம்ம செஞ்சதை பேசவே மாட்டோம். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். நான் இப்படி பேசிட்டேன் ஆண்டவரே, நான் இப்படி அவனை திட்டிட்டேன், நான் இப்படி அவங்கள தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இப்படிலாம் நம்ம நேர்மையாய் ஆண்டவரோடு பேசணும்னு சொல்லி அவர் விரும்புகிறார். அதனால அவர் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஆனால் நிறைய நேரங்களில் நிறைய பேருடைய ஜெபங்கள் இன்னைக்கு அதை ஒத்துக்கொள்ளுகிற மாதிரியே இல்லை. நீங்கள் பழைய ஏற்பாடெல்லாம் படிச்சு பாருங்க, அநேகருடைய ஜெபங்கள் அதில் எழுதப்பட்டிருக்குது. யாரெல்லாம் அதை ஒத்துக்கொண்டார்களோ அவங்க மேல் கர்த்தர் கிருபையாய் இறங்கினார். லேலுயா. நம்ம அந்த உண்மையை ஆண்டவர் ரொம்ப விரும்புகிறார். தேவ சமூகத்தில் உண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவேளை உண்மையை பேசி நீங்கள் தண்டிக்கப்படுவோமோன்ற சூழ்நிலை இருந்தால் கூட உண்மையை பேசிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார். நீங்கள் பொய்யை பேசிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்து பிரச்சனை செஞ்சிடும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா பொய் சொல்றது பிசாசினுடைய சுபாவம். பிசாசு பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். அவன் பொய் சொல்லும் பொழுது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். எக்ஸ்ட்ரா 4-5 மேட்டர் என்ன செஞ்சிருவான், போடுவான். இப்ப இந்த யூதா இவ்வளவு அடிபட்டும் கூட உண்மையை பேசவே இல்லை. கடைசியில் பார்த்தீங்கன்னா யோசேப்பு அதை கவனித்து கேட்கிறார். அவங்க அப்பாவுடைய விஷயம் வந்த உடனே யோசேப்புடைய இருதயம் அப்படியே கலங்க ஆரம்பிக்குது. அப்போ ஜெபம் பண்ணும் பொழுது நீங்கள் அதில் புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ யூதா யோசேப்பை பார்த்து பேசுனது போல நாம இயேசுவை பார்த்து பேசி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனை சதவீதம் உண்மை இருக்கு, எத்தனை சதவீதம் பொய் இருக்கு. நாம பொய் சொல்லாட்டாலும் உண்மை பேச மாட்டோம். ரெண்டுக்கும் அர்த்தம் பொய் சொல்லலை, ஆனால் உண்மை என்ன செய்ய மாட்டோம். நிறைய நேரங்களில் நாம் பொய் சொல்வதில்லை தேவனிடத்துல, அதே நேரம் உண்மையும் சொல்வதில்லை. ஆண்டவர் ரெண்டையுமே எதிர்பார்க்கிறார். பொய்யும் சொல்லக்கூடாது, உண்மையை பேசணும்னு எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு போனேன், இன்னைக்கு ரேஷன் கடைக்கு போனேன், ரேஷன் வாங்கினேன், அப்படி அந்த மாதிரி ஒன்று ஒன்றா அவர்கிட்ட பேசணும்னு அவர் எதிர்பார்க்கிறார். ஆனால் நம்ம அதெல்லாம் என்ன செய்ய மாட்டோம், அந்த மேட்ரே விட்டுருவோம், அதை பற்றியே பேச மாட்டோம். ஆண்டவரே எனக்கு இன்னைக்கு இது தாங்க, அது தாங்க, இது தாங்க, அது தாங்க, அப்படியே அப்படியே முடிக்கிறோம். ஆனால் ஜெபத்தை கேட்கிற யோசேப்பு, அதை இயேசுவினுடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்றால், அவர்கள் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும் அவங்க வாழ்க்கையில நடக்கிறத சொல்லும் பொழுது, அதை புலம்பும் பொழுது, வேதனையை சொல்லும் பொழுது, யோசேப்பினுடைய இருதயம் தன் சகோதரனுக்காக பொங்கினது போல நாம தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கும் பொழுது இயேசுவினுடைய இருதயம் நமக்காய் பொங்குகிறது. லேலுயா. அவர் வந்து இவங்க கடைசி வரைக்கும் பாருங்க, யோசேப்ப சகோதரனா இதுவரைக்கும் பார்க்கல. இனியுமே அவங்க நம்ம ஃபுல்லா படிச்சாலுமே யோசேப்ப சகோதரனா அவங்களால கடைசி வரைக்கும் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியாமலே போயிருது. என்ன காரணம் அப்படின்னாச்சுன்னா, இவங்க எல்லாருமே தங்கள் சுய நீதியிலே நிற்கிறாங்க. அவங்க ஒத்துக்கிடவே மாட்டுறாங்க. நான் தேவ சமூகத்தில் வந்து நான் ஒரு தப்பு பண்ணியிருக்கிறேன்றதை ஒத்துக்கிடவே மாட்டுறாங்க. அதனால அடுத்தடுத்து அடுத்து அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள். நம் மீதியை நாளை பார்ப்போம். ஜெபம் பண்ணுவோம்.